அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை கலந்த ஆனால் நிறைய உண்மை சம்பவங்கள் தொடுக்கப்பட்ட ஒரு ஃபிக்ஷனல் ஸ்டோரி தான் இந்த மிஸ்டர் எக்ஸ். ஜென்ரலாக வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்லைன்னா ஒரு ஆர்மி ஆஃபீஸரோ அவங்களுடைய சர்வீஸ்க்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து கவர்மெண்ட்டோ இல்லைன்னா மக்களோ வந்து அவங்களுக்கான மரியாதையை செலுத்துகிறாங்க. அவங்கள ரெக்கக்னைஸ் ஆகுது, அவங்களுடைய சர்வீஸ் ரெக்கக்னைஸ் ஆகுது, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து ரெக்கக்னைஸ் ஆகுது. ஆனால் இந்த ரா மாதிரியான ஒரு ஸ்பைஸ், ஒரு ஏஜென்ட்ஸ்க்கான வாழ்க்கையில் எது நடந்தாலும் வெளியில் தெரியவே தெரியாது.
இயக்குனர் மனு ஆனந்த் எழுதி இயக்கி பிரின்ஸ் பிக்சர்ஸ் மற்றும் மார்விக் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் மிஸ்டர் எக்ஸ். இதுல ஆர்யா, கௌதம் கார்த்திக், மஞ்சு வாரியர், சரத்குமார் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மிஸ்டர் எக்ஸ் படத்தினுடைய டீசர் மற்றும் சிங்கிள் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
மிஸ்டர் எக்ஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம். அண்ட் it's என்ன அந்த படத்தை சம்பந்தப்பட்ட எல்லாமே எனக்கு புதுசு தான். அந்த படத்தில் அதை ஹேண்டில் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், அந்த படத்தில் பேசுகிற அந்த கான்வர்சேஷன்ஸாக இருக்கட்டும், everything about the film was new to me. So அதை ஷூட் பண்ணும்போதும் I want to specially mention Manu's patience. ஏன்னா ஒவ்வொரு சீன் எடுக்கும்போதும் he would have to, அந்த படம் என்ன, அந்த படத்தோட கதை என்னன்னு he would have to give a whole narration before every scene. So அதுக்கு வந்து பெரிய thanks சொல்லணும் மனுவுக்கு. And the cast, the entire cast and the entire crew. அதில் நிறைய பேரை நான் இங்கே பார்த்துட்ருக்கேன். So many known and faces that I have enjoyed spending time with. So எல்லாருக்கும் lots and lots of love. We have such beautiful memories together. ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு படம் ஷூட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ ஈவன் தோ அந்த நிறைய சேலஞ்சஸும் நிறைய ஹேர்டில்ஸும் எல்லாம் பல விதத்துலையும் இருந்த போதும் we managed to pull it through. I mean, entirely because of ஒரு டீம் ஒர்க், ஒரு டீம் ஸ்பிரிட், அந்த ஒரு the sense of togetherness இருந்ததுனால. I think Manu was the captain of that, அந்த ஒரு கேங்கோட கேப்டன் மாதிரி இருந்து he handled everything. He எல்லாம் அவ கைக்குள்ளேயே வச்சு he handled it very smoothly and we pulled it through, and I'm sure we'll end up making a beautiful film together. And இங்கே இருக்கிற, இங்கேயும் ஆடியன்ஸ்லேயும் இருக்கிறவங்க, இந்த படத்தில் கலந்த எல்லாருக்கும் I want to extend my heartfelt love and thanks, and especially to Prince Pictures for giving this film the scale that it actually deserves.
இந்த படம் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது என்ஜாய் பண்ண மாதிரி நீங்கள் பார்க்கும்போதும் அதே ஒரு enjoyment and I would rather say a theatrical experience வந்து உங்களுக்கு இந்த படம் தியேட்டரில் வந்து கண்டிப்பாக பார்க்கணும் எல்லாரும். இந்த மீடியா வழி பார்க்குற ஆடியன்ஸ் யாராக இருந்தாலும் இது தியேட்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். Please make sure that you experience this film in theatres. So I just wish and I நம்புகிறேன், நான் இந்த படம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும் நான் நம்புகிறேன். And I really want seek all your blessings and support. Thank you. Thank you so much. Thank you.
இது வந்து ஒரு ரொம்ப நாளாக பிளான் பண்ணி பண்ணப்பட்ட ஒரு படம். இன்னைக்கு வந்து இந்த டீசர் லான்ச் இன்னைக்கு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா the movie is come to a full circle, நல்ல கம்ப்ளீஷன் வந்திருக்கு இந்த படம். அண்ட் இந்த படத்தை பற்றி யோசிக்கும் போது எங்களுக்கு மனு வந்து எஃப்ஐஆர் முடிச்சுட்டு எங்களுக்கு கதை ஒன்று சொன்னார். சொன்ன விஷயங்கள் எதுவுமே வந்து நம்புகிற மாதிரியே இல்லை. ஏன்னா ஏன் இது மாதிரிலாம் கூட நடக்குமா அப்படின்னு கேள்வி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு 4-5 இன்சிடென்ட்ஸ் சொன்னார். இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே என்னென்னா, இது வந்து ஒரு பப்ளிஷ் ஆகாமல் இருந்தாலோ இல்லைன்னா ஒரு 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 பத்திரிக்கையில் வராமல் இருந்தாலோ இதெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு அடித்து சொல்லலாம். அந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் தான் வந்து எடுத்து வச்சுட்டே இருந்தார். இந்த கதையின் போக்கு எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, 1965ல் இந்தியா அண்ட் CIA அவங்களுடைய இந்தியன் இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அப்போ ரா கூட ஃபார்ம் ஆகலை. அந்த டைமில் வந்து CIA and Indian intelligence வந்து சைனாக்கு ஒரு சர்வேலன்ஸ் பண்ணணும்னு சொல்லி நந்தா தேவின்ற நம்ம ஹிமாலயன் மலை மேலே 7 புளூட்டோனியம் கேப்சூல்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. Plutonium is a nuclear material. அந்த எடுத்துகிட்டு போகிறாங்க சர்வேலன்ஸுக்கு. அந்த 7 நியூக்ளியர் புளூட்டோனியம் கேப்சூல்ஸ் வந்து அங்கே பனி ஜாஸ்தி பெய்யுது, ஸ்னோ ஸ்டாம் வருதுன்னு சொல்லி தொலைஞ்சு போயிடுது. திருப்பி போய் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, அதை கண்டுபிடிக்கலாமான்னு. இது வரைக்கும் அது கண்டுபிடிக்கப்படலை. ஸோ அதோடைய டேஞ்சர் வந்து யோசித்து பார்க்குறது நினச்சி பார்க்க முடியாத ஒரு அளவுக்கான ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம் அது. இது வந்து 1977 தான் உலகத்துக்கே தெரிய வருது. அமெரிக்காவில் ஒரு பப்ளிஷிங்கில் ஒரு பப்ளிஷ் இதில் வந்து பப்ளிகேஷனில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் மிஷனில் ஒரு ஃபெயிலியர் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படத்தோட ஆரம்ப புள்ளி அதுதான். அந்த ஒரு நியூக்ளியர் டிவைஸ் காணாமல் போனதுலேருந்து அதோடைய பின் விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை கலந்த ஆனால் நிறைய உண்மை சம்பவங்கள் தொடுக்கப்பட்ட ஒரு ஃபிக்ஷனல் ஸ்டோரி தான் இந்த மிஸ்டர் எக்ஸ்.
ஜென்ரலாக வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்லைன்னா ஒரு ஆர்மி ஆஃபீஸரோ அவங்களுடைய சர்வீஸ்க்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து கவர்மெண்ட்டோ இல்லைன்னா மக்களோ வந்து அவங்களுக்கான மரியாதையை செலுத்துகிறாங்க. அவங்கள ரெக்கக்னைஸ் ஆகுது, அவங்களுடைய சர்வீஸ் ரெக்கக்னைஸ் ஆகுது, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து ரெக்கக்னைஸ் ஆகுது. ஆனால் இந்த ரா மாதிரியான ஒரு ஸ்பைஸ், ஒரு ஏஜென்ட்ஸ்க்கான வாழ்க்கையில் எது நடந்தாலும் வெளியில் தெரியவே தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து சர்தார் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்து 2-3 விஷயங்கள் இதுக்கு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது எங்களோட ஒர்க் பண்ண 2 பெரிய ஆர்டிஸ்டுடைய ஃபாதர்ஸே வந்து ராவில் இருக்கிற ஆட்கள். அது வந்து பேச்சு வாக்கில் தான் தெரிய வருது. ஸோ அவங்க வந்து ரொம்ப அன்அசியூமிங்காக நம்மள மாதிரியே சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆட்கள். ஆனால் அவங்க பண்ணுற வேலை வந்து மிகப்பெரிய வேலை. அவங்க தடுக்கிற விஷயங்கள் ரொம்ப பெருசு. தடுக்கலைன்னா அது வந்து அதோடைய இம்பேக்ட் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ரா ஏஜென்ட்ஸோ இந்த மாதிரி நம்ம ஊரில் இருக்கிற இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்களுடைய சர்வீஸ், அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனுக்கு ட்ரிபியூட் தான் இந்த படம். ஸோ அதில் ரொம்ப பெருமையை நாங்கள் படுறோம். ஏன்னா இதை வந்து இந்த மாதிரி ஒரு படத்தில் ஒரு நியூக்ளியர் பேஸ்டாக ஒரு விஷயம் வரும்போது எக்ஸாஜரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப நிறைய ஸ்கோப் இருந்தாலுமே மனு வந்து அதில் ரொம்ப ரியலிஸ்டிக்காக எவ்வளவு வந்து சினிமேட்டிக் லிபர்ட்டி ரொம்ப எடுத்துக்காம எவ்வளவு க்ளோசர் டு ரியாலிட்டி அதை கொண்டு போகணுமா கொண்டு போயிருக்காரு. Of course with lot of fictional elements, of course with lot of creativity which is infused in it. அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர்ஸோட இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து Manu has pulled it off. And obviously the team that is behind the work is huge. இப்போ வந்து சரத்குமார் சார் ஆகட்டும், ஆர்யா பிரதர், கௌதம் கார்த்திக், மஞ்சு மேடம், இவங்கெல்லாம் வந்து இந்த ரோல்ஸை வந்து தயங்காமல் ஏற்றுட்டு, ஏன்னா இது எல்லாருக்குமே வந்து உனக்கு ஜாஸ்தி ரோலா எனக்கு ஜாஸ்தி ரோலெல்லாம் இல்லை, இது அவ்வளவு எல்லாருமே வந்து அவ்வளோ கிரிட்டிக்கலான ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்தில் வந்து அனகா, அதுல்யா, ரைசா, காளி வெங்கட் சார், இதில் ஆக்ஷனில் இல்லாத ஒரு 3 ஆட்கள் நான், வெங்கடேஷ் அண்ணாவும் மனு ஆனந்த் மட்டும்தான். மற்ற அத்தனை பேரும் இந்த இங்கே உட்காந்துட்டு அத்தனை பேரும் ஆக்ஷன் தான் பண்ணியிருக்கிறாங்க. Thanks to Selva master. எங்கே மாஸ்டர்? ஸோ இந்த படத்தில் வந்து இதுக்கு தேவைப்பட்ட லொக்கேஷன்ஸ், இதுக்கு தேவைப்பட்ட செட்ஸு எல்லாமே பிரம்மாண்டம் தான். எதுவுமே வந்து சம்டைம்ஸ் லைவ் லொக்கேஷன்ஸ் கிடைக்கலன்னு சொல்லி செட்ஸ் போட வேண்டியிருந்துச்சு. சம்டைம்ஸ் நாங்கள் ரியல் லொக்கேஷன்ஸ் போய் எடுக்க வேண்டியிருந்தது. ஸோ இது கூட ஸ்கேல் அண்ட் வெரைட்டிக்கு வந்து இந்த டீம் பட்ட கஷ்டங்கள், பட்ட உழைப்பு வந்து ரொம்ப பெரிய உழைப்பு. ரொம்ப அன்அசியூமிங்காக இருக்கிற ஒரு டீம் தான். But I think the work that's gone into this film is huge. So எனக்கும் வெங்கடேஷ் அண்ணாக்கும் ரொம்ப நிறைவான படம். இது Prince Pictures and Maverick Movies இணைந்து தயாரித்து இணைந்து ப்ரெசென்ட் பண்ணுற ஒரு film. So we are very happy today that we have come to this particular point. And thanks to everybody who's on the stage and இந்த படம் நல்லா வரும். இது it's a very good cinematic எக்ஸ்பீரியன்ஸ்னு நாங்கள் பார்த்த வரைக்கும் எங்களுக்கு தெரியுது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் வரணும், ஆடியன்ஸ்க்கும் வரணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு I take leave of you.